Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டப்பா அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். கூடவே ஆல்ரவுண்டரையும் கூப்பிட்டுக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து வீடியோஸ் மேக் பண்ணலாம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம். அதுக்காக தான் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம் ஆ போடலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ மாதிரி ஒன்று எடுத்திருக்கோம்.
எப்படி போடலாம் அப்படிங்கிறது, வீட்டில் வைக்கிறது, வீட்டில் இருக்க திங்ஸ் ப்ளஸ் நீங்கள் வாங்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. இப்போ
இப்போ இந்த பொருள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாங்கள் பக்கத்தில் ஒரு எங்கே வாங்கினது டிமார்ட்டில் தான் வாங்கினோம்.
டிமார்ட்.
இதோட விலை எவ்வளோன்னு நாங்கள் லாஸ்ட்டில் சொல்கிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்கும்போது இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதனால் நமக்கு என்ன யூஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ. மீதியை வந்து இவங்க கன்டினியூ பண்ணுவாங்க.
இப்போ இந்த கண்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வாங்கி இதை அன்பாக்ஸ் பண்ணலாம்.
இதில் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குங்க? ஏழா?
ஏழு இருக்குது.
ஏழு பீஸ் இருக்குதாம்மா. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு பிரிச்சிருவியா? இங்கே ஏழு. ஆ
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பெரிய பாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸு, இந்த மாதிரி பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அண்ணா கொடுத்துருக்காங்க.
ஆ ஓ, இதுக்குள்ள ரெண்டு இருக்கா?
ஆமாம்,
பாருங்களேன், ஒன்று தானே இருக்குன்னு பார்த்தா இதுக்குள்ள ரெண்டு இருக்குடா.
அடுத்து இதில் ரெண்டு அதே மாதிரி பாக்ஸு இன்னும் ரெண்டு அண்ணா கொடுத்துருக்காங்க.
வா,
குவாலிட்டி ஓகே, அந்த ப்ரைஸ்க்கு அது ஓகே தான்.
நல்லாவே இருக்குங்க. அதாவது நம்ம இப்படி அமுத்துனோம்னா பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் போகிறதில்ல, ரொம்பவே வந்து டைட்டாக தான் இருக்குது. இல்லை
ஆமாம், இந்த அமௌண்ட்டுக்கு ஓகே.
டோட்டலாக இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, இதில் ஒரு ரெண்டு நாலு,
இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, இது ஒன்று ஆறு.
இது ஒன்று அஞ்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் போட்டு கொடுக்கறது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா பொரியல் எதனா போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரூட்ஸ் ஏதாவது வச்சு கொண்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாக்ஸ், இதில் ஏதாவது நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
ம் ஏதாவது
இந்த ஏழெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி வாங்கி கூட நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணி பேசி வீடியோ போடலாம். இப்போ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தொம்போது ரூபா. யாராவது இது நூற்றி இருபத்தொம்போது ரூபா நம்புவாங்களாங்கிறது எங்களுக்கு தெரியல.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது திடீர்னு பார்த்தா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தொம்போது ரூபா தான்.
ஒம்பது ரூபா தான்
இது வந்து நாங்கள் டிமார்ட்டில் வாங்கினது, நெட்டில் எதுவும் ஆர்டர் பண்ணி வாங்கலை, டிமார்ட்டில் வாங்கினோம்.
டிமார்ட்டில் வாங்கினோம்.
ஆனால் என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷமே பக்கம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
மூணு மாதம் ஆச்சு. மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாதம் தான் ஆகுதா?
இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம், இன்னும் யூஸே பண்ணலை.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ லிட்டர் கெப்பாசிட்டி தான் போட்டிருக்காங்க.
அதனால்
இந்த பெரிய பாக்ஸ் வந்து மூணு லிட்டரா. அந்த இந்த பாக்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல்லாம்.
ஓ இதுலேயும் வேறு இருக்கா?
இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல்.
ஆ இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல்லா? ஓகே.
அதுக்குள்ளே இருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ் எம்எல்.
இதுக்குள்ளே இருக்கிறதா?
அதுக்குள்ளே இருக்கிறது வந்து three seventy five ML.
Okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல்.
இது த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல்.
ம் அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஏதாவது போட்டு கூட உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ம்
நல்லாயிருக்கும். இந்த பச்சை மிளகாயெல்லாம் காம்பு எடுத்துகிட்டு இதில் போட்டு வச்சா கூட நல்லா தாங்கும்.
இல்லை சட்னி ஏதாவது வச்சு மிச்சமானா அதையும் ஊற்றி வச்சு ஊற்றி வச்சுக்கிறதா அந்த மாதிரி தான்.
சட்னியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு சட்னியெல்லாம் மிச்சம் வச்செல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். யார் யூஸ் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த திங்ஸ், இந்த கீழே இருக்க திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸோட பேங்கிள்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஆக்சசரிஸ் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், லப்பர் பேண்டு போட்டு இதெல்லாமே நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு அதுங்காம தூக்கிட்டு போயிடலாம்.
ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கிற பொருள்கள் ஏதாவது இருந்தாலும் இதில் போட்டு வச்சிருங்க, அது அப்படியே பத்திரமா இருக்கும்.
ஆமாம், இவங்க கிட்ட கேட்டால் அவங்க தர மாட்டாங்க. இவங்க கிட்ட கேட்டால் இவங்க நம்மளுக்கு வாங்கி தர மாட்டாங்க. இவங்க வாங்கிட்டு வரது நம்ம அப்படியே அழுங்காம ஆட்டை போட்டு போய் என்னென்ன போட்டு வைக்க முடியுமோ அதெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
முக்கியமாக பணத்தை வந்து இதில் வச்சிடாதீங்க, வெளியில் தெரிஞ்சிடும். அதனால் வேறு ஏதாச்சும் ஸ்டீல் பாத்திரம் இருந்தால் அதில் வச்சிருங்க.
அதில் வச்சுருங்க. ஆமாம், அதுவும் நல்ல ஒரு ஐடியா தான்.
ஆமாம், ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.